தலைவர் தமிழ் மண் தன்னுரிமை இயக்கத்தினுடைய நெறியாளர் பேராசிரியர் ஜெயராமன் அவர்கள் தலைமை உரையாற்றுவார் எங்களுடைய அன்பிற்குரிய மேடையில் இருக்கும் ஆளுமைகளே இந்த அரங்கிலே பொதுவெளியிலே அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆளுமைகளே அறிஞர்களே பெருமக்களே அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய திராவிடர் விடுதலை கழக தலைவர் ஐயா மணி அவர்களே தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தோழர் வேல்முருகன் அவர்களே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் துணை பொதுச் செயலாளர் தோழர் வன்னியரசவர்களே மற்றும் ஏனைய நண்பர்களே அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் கூட்டம் நிறைவை நோக்கி நகர்ந்துவிட்டது இன்னும் எட்டு நிமிடங்கள் உள்ளன இந்த பரப்புரை பேரணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது இந்த வெற்றியை தந்திருக்கக்கூடிய ஆறு முனைகளிலிருந்தும் புறப்பட்டு வந்த குழுக்களை நாங்கள் வெகுவாக பாராட்டுகிறோம் இதன் முக்கியத்துவத்தை தோழர்கள் உணர வேண்டும் நான் விரிவான செய்திகளை இன்று பேச வேண்டும் என்று வந்திருந்தாலும் கூட அந்த செய்திகளை வேறொரு கூட்டத்தில் உங்களிடம் நான் பேசுகிறேன் ஆரிய பார்ப்பனியத்தை எதிர்த்து இரண்டாயிரம் ஆண்டுகளாக நாம் போராடி கொண்டு வந்திருக்கிறோம் ஆரிய பார்ப்பனியத்தின் அரசியல் வடிவம் தான் இந்திய தேசியம் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும் இந்திய தேசியம் என்பது ஏதோ தேசியம் என்றெல்லாம் கருதிவிட வேண்டாம் அதன் உள்ளீடு பார்ப்பனியம்தான் சனாதனம்தான் அதன் அரசியல் வடிவம்தான் சனாதனத்தின் அரசியல் வடிவம் தான் இந்திய தேசியம் இப்பொழுது அது கிட்டத்தட்ட வெற்றி கோட்டை தொடும் நிலையில் வந்திருக்கிறது உருவாக்கப்பட்ட அதனுடைய நூற்றாண்டில் இந்த ஆண்டு எப்படியாவது இந்து ராஷ்டிரத்தை படைத்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி செயல்படுகிறது எல்லா இடங்களிலும் அவர்கள் ஆர் எஸ் எஸ் காரர்களை வைத்து நிரப்பிவிட்டார்கள் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே பண்பாடு என்று இந்துத்துவத்தை இந்துத்துவ பண்பாட்டை அவர்கள் நிறுவுவதில் கிட்டத்தட்ட வெற்றி பெற்றிருக்கிறார்கள் கடந்த காலத்திலே இந்த தமிழினத்திற்கு எவ்வளவோ வாய்ப்புகள் தோன்றி கிடைக்காமல் காணாமல் போயிருக்கின்றன ஆங்கிலேயர்கள் காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணிலே பேராசிரியர் கூப்லேண்ட் ஒரு ஒரு மாகாணத்திற்கும் அதிகாரங்களும் அதன் தொடர்ச்சிதான் தான் அபுல் கலாம் ஆசாத்தின் திட்டம் தூதுக்குழுவின் திட்டம் எல்லாம் கை நடிவை போனது ஜவஹர்லால் நேருவின் அப்செக்டிவ் ரெசல்யூஷன் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்திய அரசியல் சட்டம் எழுதும் போது அவர் சொன்னது இனிமேல் மாகாணங்கள் எல்லாம் ஆட்டானமஸ் ஸ்டேட்டஸ் உள்ளது எஜ்ஜிய அதிகாரம் அதாவது மத்திய பட்டியல் மாநில பட்டியல் பொதுப்பட்டியல் பேசுறமே சொல்லப்படாத ரெசூஜரி பவர்ஸ் அத்தனையும் மாகாணங்களுக்கு ஜின்னா சொன்னார் எங்களுக்கு பாகிஸ்தான் வேண்டும் வேண்டாம் மாகாணங்களுக்கு அத்தனை அதிகாரங்களும் என்று அளித்த பிறகு பாகிஸ்தான் என்பது தேவையில்லை என்றார் ஆனால் எந்த வரைமுறையும் எங்களை கட்டுப்படுத்தாது என்ற நிலையிலேதான் அரசியல் சட்டத்தை எழுதப் போகிறோம் என்று நுழைந்தார்கள் இன்னா எழுந்தார் டைரக்ட் ஆக்ஷன் என்றார் அடித்தார்கள் பாகிஸ்தான் பிறந்தது மாகாண சுயாட்சி என்பதை மறுத்ததால் தான் பாகிஸ்தான் பிறந்தது விடுதலை கோருவது என்பது நமக்கு புதிதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தமிழர் படை ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி புறப்பட்டு நாற்பத்தி ரெண்டு நாட்கள் பயணித்து இந்தி திணிப்பை எதிர்த்து இருநூத்தி முப்பத்தி நான்கு கிராமங்கள் வழியாக அறுபது நகரங்கள் வழியாக செப்டம்பர் பதினோராம் தேதி திருவல்லிக்கேணி மெரினா பீச்சில் மாபெரும் பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்தவன் பெரியார் பெரியாருக்கு தெரியும் எதை எப்படி செய்யணும்னு தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை அதற்கு வருகை தந்திருந்த மறைமலிய மறைமலை அடிகளிடம் கொடுத்து தமிழ் அறிஞரிடம் கொடுத்து முன்மொழிய சொன்னார் பெரியார் பெரிய சூத்திரதாரி அந்த தமிழ்நாடு தமிழறிக்கை என்பதை வழிமொழிங்கி பேசினார் பெரியார் மூன்று வரை தமிழ்நாடு கோரிக்கையை முன்னெடுத்தார் ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் இறப்பு வரை பாவலரே பெருஞ்சு திறனார் அக்கோரிக்கையை வலியுறுத்தி களமாடியிருக்கிறார் இருக்கிறார் தோழர் தமிழரசன் புலவர் கலியபெருமாள் என்று அவர்கள் இறந்த பிறகும் கூட ரெண்டாயிரத்தி ரெண்டு வரையிலும் அந்த கோரிக்கையை முன்னெடுத்து ஈகம் செய்திருக்கிறார்கள் தோழர்கள் இவர்களோடு இருக்க முடியாது இந்தியம் என்பது பார்ப்பனியம் அதிலிருந்து விடுபடுவதுதான் விடுதலை என்பது ஆனால் அப்ப என்ன ஆயிற்று இப்ப கிட்டத்தட்ட நெருங்கிட்டான் தனித்தமிழ்நாடுதான் எங்கள் குறிக்கோள் என்று சொல்லக்கூடியவர்கள் விரல்விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் இருக்கிறார்கள் தமிழ் தேசியம் பேசக்கூடிய எங்களுடைய இலக்கு அதுதான் வெளிப்படையாக சொல்கிறேன் தமிழ்நாடு இந்தியாவோடு இணங்கி இருப்பதற்கு காரணமே இல்லை ஆனால் எல்லா தேசிய இனமும் விடுதலை அடைய வேண்டும் வயிற்றில் இருக்கக்கூடிய கரு எப்படி வெளியேறுமோ அது போல ஒரு ஒரு தேசிய இனமும் தமிழ் தேசிய இனம் போல எல்லாம் விடுதலை அடைய வேண்டும் அப்படித்தான் உலகம் முழுவதும் விடுதலை அடைந்திருக்கின்றன நீங்கள் எட்டு கோடி பேர் ஜெர்மனியில் எட்டு கோடி பேர் இங்கிலாந்தில் ஆறு கோடி பேர் பிரெஞ்சு தேசிய இனம் ஆறு கோடி பேர் போர்ச்சுகீஸ் ஒரு கோடி பேர் விடுதலை அடைந்த கிழக்கு திமோர் பதினாலு லட்சம் பேர் தான் ஒரு தேசிய இனம் என்பது விடுதலை அடைவது என்பது உலக சட்டம் உலக பிரகடனம் ஒரு தேசிய இனத்தினுடைய பிறப்புரிமை நீங்க வரலாறு முழுவதும் நீண்ட செறிவான வரலாற்றை பெற்றவர்கள் உலகின் மூத்த மொழிக்கு சொந்தக்காரர்கள் உலகின் மூத்த கொடி மூத்த குடி கடலில் மூழ்கியது போக எஞ்சி இருக்கக்கூடிய முதல் மாந்தன் பிறந்த இடத்திலே தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நான் ஆனால் நம்முடைய நிலை என்ன கெஞ்சிக்கொண்டு கிடக்கிறோம் கொண்டு கிடக்கிறோம் எந்த உரிமையும் கிடையாது சட்ட உரிமை சட்டமன்றத்திற்கு இருக்கிறதா கிடையவே கிடையாது உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏகமனதாக ஒரு தீர்மானத்தை மசோதாவை நிறைவேற்றிக் கொண்டு ஆர் ரவி கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க ஆர் என் ரவி அமித்ஷாவை பார்க்கிறார் அப்படின்னா அவர் கையெழுத்து போட மாட்டார் எத்தனை ஆண்டுகளாக கிடப்புல கிடந்திருக்கு சட்டமன்றம் இருக்கிறது சட்டம் போட முடியாது நிர்வாக உரிமை உண்டா ஆர் ரவி தான் இங்க நிர்வாக தலைவர் கூட்டம் போட்டு சொல்றாரு ஐ பி எஸ் ஐஏஎஸ் எல்லாம் இங்க வாங்க உட்காருங்க நீங்க மத்திய அரசின் பணியாளர்கள் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு பிரச்சனை வந்தா நீங்க மத்திய அரசின் பக்கம் தான் நிற்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார் நினைச்சா நம்ம செஞ்சிட முடியுமா மொழி உரிமை தமிழ்நாடு சட்டமன்றம் ஏகமனதா தீர்மானம் போட்டுச்சு மெட்ராஸ் ஹை இனிமேல் தமிழ் தான் இங்கே வழக்காடு மொழியாக இருக்கணும்னு சொன்னிச்சு ஆனா நிலைமை என்ன அப்துல் கலாம் அவர் தான் குடியரசு தலைவர் ஓடி போய் கொடுத்தாங்க இந்த மாதிரி தீர்மானம் போட்டிருக்கோம் உங்க காலத்துல வந்துடணும்னு சொல்லி அவரும் விரும்பினார் ஆனா சொல்லிட்டு அரசியல் சட்டத்துல சொல்லிருக்கு ஒரு மாநிலத்தின் ஆட்சி மொழி அங்கு உள்ள மொழி எதுவோ அதையே வழக்காடு மொழியாக பயன்படுத்தலாம் அப்படின்னு இருக்குது வேணா இந்திய பயன்படுத்துகி இங்கிலீஷ பயன்படுத்த தமிழ் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லி அப்பயாவது நம்ம தலைவர்களுக்கு உரைச்சிருக்கணும் அப்பயாவது உரைக்கணும் ஆஹா இவன் கூட நம்ம இருக்க முடியாது ஆனா அப்படி தலைவர்கள் முடிவெடுக்கல சரி கனிம என்னாச்சு டெல்லியில வச்சு காவிரி படுகையை விடுறான் மேலூர் வந்து டெல்லியில டங்ஸ்டனுக்கு ஏலம் விடுறான் அரியலூர் காணாம போய்கிட்டு இருக்கு எது மிஞ்ச போகிறது மீனவர்களை எழுநூறு பேரை கொண்டு இருக்கான் கடல்ல வச்சு கடிதம் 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 தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதத்திற்கு மேல் கடிதம் எழுதி கெஞ்சுவது எழுநூறு பேர் நம்மள்கிட்ட கப்பற்படை கிடையாது ஒரு படையும் கிடையாது அவங்க கெஞ்சி ஆகணும் அப்படி என்றால் தமிழ்நாடு அரசிடம் என்ன அதிகாரம் இருக்கிறது பட்டியல் இருக்குது ஒன்றிய பட்டியல் நூறு அதிகாரம் மாநில பட்டியல் அறுபத்தோரு அதிகாரம் அதிகாரங்கள் பொதுப்பட்டியல் ஐம்பத்தி ரெண்டு அந்த நூறு பொதுப்பட்டியல் இருக்க எல்லாத்திலுமே ஒன்றிய அரசு தான் சட்டம் ஏற்றும் பொதுப்பட்டியல் தமிழ்நாடு அரசும் கைய வைக்கும் ஒன்றிய அரசும் கைய வைக்கும் தமிழ்நாடு அரசு கையை எடுத்துக்கணும் அது இந்த அறுபத்தோரு அதிகாரம் கொடுத்திருக்காங்களே அதிலையும் தேச முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு கருதுனா எடுத்துக்குவான் ஐயா நியாயம் நமக்கு அரசியல் சட்டத்தில் கூட வழங்கப்படவில்லை அம்பேத்கர் உரிமைகளை உத்தரவாதப்படுத்தியிருக்கிறார் சமூக சமத்துவத்தை நமக்கு உத்தரவாதப்படுத்தியிருக்கிறார் அதுதான் நமக்கு மகிழ்ச்சி ஆனா அரசியல் சட்டத்தில் கோளாறு இருக்கு ஆர்டிகல் மூணுல சொல்லுது ஒரு மாநிலத்தை நாடாளுமன்ற சட்டத்தின் மூலமாக உடைக்கலாம் பிரிக்கலாம் சிதைக்கலாம் அதன் நிலப்பரப்பை பிற மாநிலங்களுக்கு பங்கு வைக்கலாம் அந்த மாநிலத்தை கேட்காமலே அதன் பெயரை மாற்றலாம் போறாங்க அதை ஏத்துக்கிட்டு தான் எம்பி இருக்கிறாங்க அதை ஏத்துக்கிட்டு தான் மினிஸ்டர் இருக்கிறாங்க வேற வழி இல்லை அது மாற்றப்பட வேண்டும் இந்திய அரசியல் சட்டம் மாற்றப்பட வேண்டும் இந்து அரசியல் சட்டத்தை எழுதி தயாரா வச்சிருக்கான் என்ன செய்யறது தமிழ்நாட்டினுடைய விடுதலையை பேசிய நாம் இதற்கு மேல் என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கும் போது அவன் கடைசி கட்டமாக எப்படி மக்கள்கிட்ட வந்துட்டாங்கய்யா தமிழ்நாட்டுக்குள் நுழைய முடியாது நீ அப்படி ஒண்ணும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திர முடியாது இங்கு தமிழ் தேசியம் விளைந்த பூமி ஒண்ணு இஸ்மாயில் பச்சை குத்திக்கிட்டு காந்தியாரை கொள்றதுக்கு கோட்ஸை வந்த மாதிரி தமிழ்த் தேசியம் எழுதிக்கிட்டு தமிழ்த் தேசியம் அப்படிங்கறத எழுதிக்கிட்டு இன்னைக்கு வந்துட்டான் அதுல அவங்க பலனடைகிறாங்க தமிழ்நாடு தனி நாடு இல்ல அப்படின்னு சொல்றாரு ஏத்துக்கோ இல்லைங்க தமிழ்நாடு தனி பிரிச்சு வாங்கணும் அது இறைவாண்மை உள்ள தமிழ் தேசம் அது இல்ல என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நான் பேசுறது தமிழ் தேசியம் என்னென்ன தேங்காசியில பொறுக்கிறோம் நினைச்சியா இது அம்மாவா முட்டாள்கள் மக்கள் சூழல் இந்த மக்கள் போகணும் தமிழ்நாடே சொல்லிக்கிட்டு போக முடியாது காவல்துறை குன்னத்துல வந்து குறுக்க நிக்குது ஒரு வார்த்தை வேணும் முற்றதிகார தமிழ்நாடு முதன்மை இந்த ஒருவரையோட முடிக்கிறேன்